மகாநதி சீரியல் நாளைக்கான ப்ரமோல பார்த்தீங்கன்னா குமரன் மலேசியா கிளம்புறாங்க. ஆனால் அதை பார்த்துட்டு கங்கா நீங்கள் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு எவ்வளோ கெஞ்சி கதறாங்க. ஆனால் குமரன் எல்லாரும் முன்னாடி உறுதியாக சொல்லிடுறாங்க, நான் யாரும் சொல்லியும் என்னால் தடுக்க முடியாது, கண்டிப்பாக இந்த பிஸ்னஸ் நான் முடிச்சே ஆகணும், கண்டிப்பாக நான் மலேசியா போயே ஆகணும், என்னை மன்னிச்சிட்டு கங்கான்னு சொல்லிட்டு கங்கா பேச்சை மீறி குமரன் மலேசியா கிளம்புறாங்க. அடுத்து கங்கா, காவேரி, விஜய் எல்லாருக்கிட்டையும் இந்த விஷயம் ஏற்கனவே அவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சு எல்லாரும் சேர்ந்து மறுபடியும் என்ன முட்டாளாக்குறீங்களேன்னு சொல்லிட்டு கங்கா கதலை சத்திக்கிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. இந்த வீட்டில் யாருமே நமக்கு உண்மையாக இருக்க மாட்டேங்கிறாங்க, எல்லாருமே நம்மளை ஏமாத்துறாங்க அப்படின்னு நினச்சிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. ஒரு பக்கம் விஜய் காவேரியை கூட்டிட்டு அவங்க தாத்தாவை பாட்டியை பார்க்கலான்னு வீட்டுக்கு போறாங்க. தாத்தாவும் பாட்டியும் காவேரியை பார்த்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. இந்த வீட்டுக்கு நீங்க திரும்பவும் வந்துட்டீங்களா, இந்த நாளுக்காக தான் நாங்கள் இவ்வளோ நாள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா விஜய் உங்களெல்லாம் பார்த்துட்டு போலான்னு தான் பாட்டி வந்தேன், ஆனா திரும்ப நான் போயிடுவேன் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டு பாட்டியை பயங்கரமா வருத்தப்படுறாங்க. அடுத்து விஜய் பசுபதி தேடி பசுபதி வீட்டுக்கு போறாங்க. பசுபதியை பயங்கரமா கோவப்பட்டு அடிக்கிறாங்க. எவ்வளவு தைரியம் இருந்தா என் பொண்டாட்டி மேல நீ காரை விட்டு ஏத்த பார்ப்ப, இதுக்கு மேலே நான் உன்னை உயிரோட வெட்டினா என்னை விட முட்டாள் வேற யாரும் கிடையாதுன்னு சொல்லிட்டு பசுபதியுடைய சட்டையை பிடிச்சி நெரிக்கிறாங்க. ஆனா பசுபதி என்னை விட்டுரு, உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன், நான் பண்ணது பெரிய தப்பு, என்னை மன்னிச்சிருன்னு சொல்லிட்டு கதறாங்க. பசுபதி கத்துறதை பார்த்துட்டு விஜய் ரொம்பவே கோவப்பட்டு விடுறாங்க. இதுக்கப்புறமே என் வாழ்க்கையில தலையிட்டுனா கண்டிப்பா நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு போறாங்க. குமரன் கங்காவுக்கு கால் பண்றாங்க. ஆனா கங்கா மொபைலை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுறாங்க. அதை நினைச்சு குமரன் பயங்கரமா வருத்தப்படுறாங்க. அடுத்து குமரன் காவேரிக்கு கால் பண்றாங்க. கங்கா போன் அட்டன் பண்ணாததை சொல்றாங்க. கங்கா என் மேல ரொம்பவே கோவமா இருக்கிறா, அவள் நீ தான் காவேரி எப்படியாவது சமாதானப்படுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. காவேரியும் சரின்னு சொல்றாங்க. காவேரி கங்கா கிட்ட பேசி பாக்குறாங்க. ஆனா கங்கா தயவு செய்து என்கிட்ட யாருமே பேசாதீங்க, எனக்கு யாருக்கிட்டயுமே பேச விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சோகமா இருக்கிறாங்க. கங்கா யமுனா கிட்ட நடந்த விஷயத்த சொல்றாங்க. யமுனாவும் இன்னும் கொஞ்சம் ஏத்தி விடுறாங்க. ஒரு பக்கம் கங்கா, ஒரு பக்கம் மாமா மலேசியா போயிட்டு அங்க யாராவது பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்கள யாராவது கல்யாணம் பண்ணிட்டா எனக்கா பண்ணுவ அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு கங்கா பயங்கரமா டென்ஷன் ஆறாங்க. மாமா அப்பெல்லாம் பண்ண மாட்டாருடி அப்படின்னு சொல்றாங்க. இல்லக்கா, இந்த காலத்துல நம்ம எதுவுமே நம்ப முடியாது, அங்க வேற போயிட்டு அவர் தனியா இருக்க போறாரு, 3 மாசம் அது இங்க வேற சண்டை போட்டு தான் அங்க போறாரு, அதனால எனக்கு என்னவோ பயமா இருக்குக்கா அப்படின்னு சொல்றாங்க. இதை நினைச்சு கங்கா ரொம்பவே குழம்பி போறாங்க.